அன்னதானம் செய்வதற்கு விருப்பம் உள்ளது, ஆனால் என்னிடம் அதற்கான நிதி வசதி இல்லை என்ற ஏக்கம் உங்களிடம் இருக்கிறதா? ஒரு கைப்பிடி சர்க்கரையை எறும்பு புற்றில் தெளித்து விடவும், அன்னதானம் செய்த பலனை பெற்றவராக ஆகிவிடுவீர்கள் என பெரியோர்கள் கூறியுள்ளனர். அனைவருக்கும் உதவிட மனம் உள்ளது, ஆனால் என்னிடம் போதிய நிதி இல்லை என்ற கவலை உங்களிடம் உள்ளதா? கவலை வேண்டாம். ஒரு மரம் வளருங்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவிய பலன் கிடைக்கும். ஒரு மரத்தில் விதவிதமான பறவைகள், பூச்சிகள், வண்டுகள், வண்ணத்து பூச்சிகள், எறும்புகள், புழுக்கள் போன்ற பல்லாயிரக்கணக்கான ஜீவராசிகள் வாழ்வதற்கு இடமாக மரம்தான் உள்ளது. உயிரினங்களுக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிட்டு ஆரோக்கியத்தை பெறச் செய்கின்றது. ஒரு நாளைக்கு அல்ல, 60 முதல் 150 ஆண்டுகள் வரை உங்களுடைய சேவை தொடரும். ஆம், மரங்கள் சுமார் 60 முதல் 150 ஆண்டுகள் வரை வாழும். எனவே ஒவ்வொரு நபரும் தன் பிறந்த நாள் சமயத்தில் ஜென்ம நட்சத்திரத்திற்கான மரத்தை நட்டு பாதுகாத்து வந்தால் சிறப்பாக அமையும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாம் ஒவ்வொருவரும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி வருகின்றோம். அதற்கு பிராயச்சித்தமாக மரம் வளர்த்து புண்ணியம் பெறுவோம். எந்த நட்சத்திரத்திற்கு எந்த மரம் வளர்க்க வேண்டும் என்று தெரியவில்லையா? இதோ உங்களுக்காக. நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் எட்டி மரமாகும். கேது பகவானின் ஆசிகள் உங்களுக்கு எப்போதும் உரித்தாகும். நீங்கள் பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவராக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் நெல்லி மரமாகும். சுக்கிர பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் கீர்த்திகை அல்லது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா? அப்படியெனில் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் அத்தி மரமாகும். உங்களுக்கு சூரிய பகவானின் அருள் என்றும் கிட்டும். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா? நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் நாவல் மரமாகும். சந்திர பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும்.
மிருகசீரிடம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் கருங்காலி மரமாகும். செவ்வாய் பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் செங்காலி மரமாகும். ராகு பகவானின் அனுக்கிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு கிட்டும். நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் மூங்கில் மரமாகும். குரு பகவானின் ஆசிகள் என்றும் உங்களுக்கு கிட்டும். நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் அரச மரமாகும். சனி பகவானின் ஆசிகள் உங்களுக்கு எப்பொழுதும் கிட்டும். நீங்கள் ஆயுள்ய நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் புன்னை மரமாகும். புத பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு.
நீங்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் ஆலமரமாகும். கேது பகவான் உங்களுக்கு எப்பொழுதும் ஆசி அளிப்பார்.
நீங்கள் உத்திரம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் அலரி மரமாகும். சூரிய பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஹஸ்தம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் வேலம் மரமாகும். சந்திர பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் சித்திர நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் வில்வ மரமாகும். செவ்வாய் பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து கொண்டே இருக்கும். சுவாதி நட்சத்திரம் உங்களுடைய ஜென்மம் நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் மருத மரமாகும். ராகு பகவான் உங்களுக்கு எப்பொழுதும் அனுக்கிரகம் செய்து கொண்டே இருப்பார். நீங்கள் விசாக நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் விலா மரமாகும். குரு பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களது ஜென்ம நட்சத்திரம் அனுஷம் என்றால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் மகிழ மரமாகும். உங்களுக்கு சனி பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் கிடைக்கும். நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் பிராய் மரமாகும்.
புத பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் பரிபூரணமாக கிட்டும். நீங்கள் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் மாமரமாகும். கேது பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் பரிபூரணமாக கிட்டிக்கொண்டே இருக்கும். நீங்கள் பூராடம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் வஞ்சி மரமாகும். உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுக்கிரகம் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் பலாமரமாகும். சூரிய பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் எருக்கு மரமாகும். சந்திர பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டும். நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் வன்னி மரமாகும். உங்களுக்கு செவ்வாய் பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் சதயம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் கடம்பு மரமாகும். ராகு பகவானின் ஆசிகள் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் தேமா மரமாகும். உங்களுக்கு குரு பகவானின் ஆசிகள் பரிபூரணமாக கிட்டும். நீங்கள் உத்தராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் வேம்பு மரமாகும். உங்களுக்கு சனி பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் பூரணமாக கிடைக்கும். நீங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் வளர்க்க வேண்டிய மரம் இலுப்பை மரமாகும். உங்களுக்கு புத பகவானின் ஆசிகள் எப்பொழுதும் பரிபூரணமாக கிட்டும். வீட்டின் தோட்டத்திலோ சொந்த பூமியிலோ கோவில் குளங்களிலோ சாலை ஓரங்களிலோ மரம் நட்டு பேணி வளர்த்து புண்ணியத்தை தேடுவோம்.